Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாய் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். வசனம் சொல்லுகிறது, உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும். ஆமென். Praise the Lord. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் அந்த செய்திக்கு தலைப்பு கொடுக்கிறது சாரமற்ற உப்பு என்கிற ஒரு தலைப்பை நான் அந்த செய்திக்கு கொடுக்கிறேன். ஏனால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால். அப்ப சாரமற்ற உப்பு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் வாசிப்போமானால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உப்பாய் இருக்கிறோம், உப்பாக இருக்க வேண்டும் என்று கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் உப்பாகிய நாம் எப்படி காணப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று சொன்னால், அது சாரம் உள்ளதாய் இருக்க வேண்டும். ஒரு சாரமுள்ள உப்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. ஒரு உப்பு சாரமற்று இருக்குமே ஆனால் அது உப்பாக காணப்படாது, அது உப்புக்கான ஒரு மதிப்பை பெறாது. உப்பு அது சாரத்தோடு கூட காணப்பட வேண்டும். சாரத்தோடு இருக்குமே ஆனால் அது உப்புக்கு என்கிற ஒரு தன்மையை அது அடையும் தன்மையை கொண்டதாய் காணப்படும். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி என்றால் இந்த உப்புக்கு அந்த சாரத்தின் தன்மை என்ன? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உப்புல இருக்கிற சாரமானது நமக்கு அது உணவிலே ருசியை உண்டாக்குகிறது. அது நமக்கு அநேக விதத்திலே பயன்படுகிறது. அது மருத்துவ குணத்திலே பயன்படுகிறது. அது அநேக காரியங்களுக்கு அது உபயோகமாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆமென். எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சாரத்தோடு காணப்பட்டு அநேகருக்கு பயன்பட்டு அநேக காரியங்களுக்கு அது தேவைப்படுமையானால் அப்படிப்பட்ட உப்பைத்தான் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி என்றால் உப்புடைய தன்மை அது ருசி கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி என்றால் இந்த உப்புக்கு சாரத்தை எது கொடுக்கிறது? அதை நான் வாசிப்போமானால் யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால். எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ உப்பானது சாரம் உள்ளதாய் காணப்பட வேண்டுமானால் முதல் முதலாவதாக கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்க வேண்டும். ஆமென். நாம் கர்த்தருடைய வார்த்தையில் நிலைத்திருந்தால், நிலைத்திருக்கிற பொழுது எனக்கு அருமையானவர்களே, நாம் உப்புக்கு சாரத்தை கொடுக்கலாய் காணப்படுகிறோம். கர்த்தர் நம்மளை நீங்கள் உப்பாய் இருக்க என்று சொல்கிறார். நாம் உப்பாய் இருக்க வேண்டுமானால் அதற்கு சாரம் தேவை. அந்த சாரத்தை எப்படி நாம் பெற்றுக்கொள்கிறோம்? அதான் கர்த்தரா கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் வேதம் திட்டமாய் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்கள் நிலைத்திருந்தால். ஆமென். என் கருமை தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை நிலைத்திருக்காமல் நாம் சாரத்தை ஏற்ற முடியாது. கர்த்தருடைய வார்த்தை நாம் நிலைத்திருந்து சார்ந்திருந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிற பொழுது, கர்த்தருடைய வார்த்தையின்படி ஜீவிக்கிற பொழுது நாம் நாம் உப்புக்கு சாரம் ஏற்றவர்களாய் காணப்படுகிறோம். ஆமென், அல்லேலூயா. அப்பொழுதுதான் நாம் கர்த்தர் விரும்புகிற நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்குன்னு சொன்ன அந்த உப்பாய் மாற முடியும். சாரமற்று போவோமானால் நாம் உப்பாய் மாற முடியாது. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி என்றால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பற்றி இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் பிரசங்கிப்பது, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் நடப்பது, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் நம்முடைய வாழ்க்கை காணப்படுமேயானால் நாம் சாரமற்ற உப்பு என்று சொல்லி நாம் வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு சபைகளிலே காணப்படுகிற குழந்தை ஞானஸ்தானங்கள் சாரமற்ற ஒரு உப்பு, திடப்படுத்தல்கள் சாரமற்ற உப்பு, கொடியின் கீழ் நின்று நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்வது சாரமற்ற ஒரு உப்புக்கு அது அடையாளமாய் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப உப்பு சாரம் உள்ளதாய் காணப்பட வேண்டும். அப்போ நமக்கு சாரத்தை தருவது எது? கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வசனம். ஆமென். இரண்டாவதாக பார்ப்போமானால் யோவான் பதினாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே அங்கே குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது, பிதாவை குறித்த அறிவு நமக்கு காணப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை குறித்து அங்கே பிரசங்கித்துக் கொண்டு வருகிற பொழுது பிலிப்பு அங்கே பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே கேட்கிறார், பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிலிப்பை பார்த்து சொன்ன காரியம் என்ன? பிலிப்புவே, இத்தனை நாட்களாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேனே, நீ என்னை அறியவில்லையா? நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? நீ எப்படி என்னை பிதாவை காண்பிப்பாய் என்று சொல்லுகிறாய்?
நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே திட்டமாய் சொல்லுகிற பின்பு எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிதாவை குறித்த அறிவு அங்கே காணப்படவில்லை. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. பதினாலாம் அதிகாரம் அந்த ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது, இன்னும் நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா? என்ன நீங்கள் தெரியாமல் இருக்கிறீர்களா? என்னை கண்டவன் பிதாவை கண்டார் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் பார்க்கிறோம். ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை குறித்து பிதாவை குறித்து அறியாது இருக்கிற அறிவு சாரமற்ற ஒரு உப்புக்கு அடையாளமாய் காணப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு சொல்லுகிறார், இத்தனை நாள் உன் கூட இருக்கிறேனே, இத்தனை நாள் உன்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, நீ என்னை அறியவில்லையா, என்னை நீ தெரிந்து கொள்ளவில்லையா என்று சொல்லி கர்த்தர் கேட்கின்ற வார்த்தை நிமித்தமாய் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிதாவை அறிந்து கொள்ளாவிட்டால், பிதா யார் என்று அறிந்து கொள்ளாவிட்டால் சாரமற்ற உப்பாய் காணப்படுவோம் என்பதை நாம் திட்டமாய் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம்மளை நீங்கள் உப்பாய் இருக்கு என்று சொல்லுகிற கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவரை அறியாவிட்டால், பிதா யார் என்று அறியாவிட்டால், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சாரமற்ற உப்பாய் காணப்படுவோம். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போமானால், அப்பொல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்திலே இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு, நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தானே என்றான். அப் இதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றதாய் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே பவுல் திட்டமாய் சொல்லுகிறார். அங்கே அந்த எபேசு சபைக்கு வருகிற பொழுது, எபேசுக்கு வந்த பொழுது அங்கே இருக்கிற சில சீஷர்களை பார்த்து, நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? அவர் கேட்க அவங்க சொல்றாங்க, எங்க பரிசுத்த ஆவி உண்மை நாங்கள் கேள்விப்படவே இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே பவுல் என்ன கேள்வி கேட்கிறார் திரும்பி, அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள்? Praise the Lord. Hallelujah. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ரட்சிப்பை நிறைவேறுகிற காரியத்திலே ஞானஸ்நானம் என்பது மிக முக்கியமாய் காணப்படுகிறது.
ஏன்னா வேதம் சொல்கிறது, ஒரு ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால், ஜலத்தினாலே பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே அவர் பிரவேசிக்க மாட்டார் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் இவர்கள் ஏற்கனவே யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை பெற்று எடுத்தோம் என்று அவர்கள் சொன்ன பொழுது அங்கே பவுல் தெளிவாய் சொல்கிறார், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய இயேசு கிறிஸ்துவிலே நம் விசுவாசிகளை இருக்க வேண்டும் என்று சொல்லி ஓ மனம் திரும்புதல் கேட்ட ஞானஸ்நானத்தை கொடுத்தானே என்று சொன்ன பொழுது, இதை அவர்கள் கேட்ட பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றதாய் வேதத்திலே திட்டமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஞானஸ்நானம் என்பது அது உப்புக்கு சாரமேற்றியதாய் காணப்படுகிறது, உப்புக்கு சாரத்தை கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஞானஸ்நானத்தை நீங்கள் சரியாய் புரிந்து கொள்ளாவிட்டால், ஞானஸ்நானத்தை சரியாய் அறிந்து கொள்ளாவிட்டால் நீங்கள் சாரமற்ற உப்பாய் காணப்படுவீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தின்படி நம் ஞானஸ்நானத்தை பெறாமல் இருப்போமானால், அப்போஸ்தலனாகிய பவுல் ஓ அங்கே பிரசங்கித்த பவுல் கொடுத்த அந்த ஞானஸ்நானத்தை நாம் பெறாமல் இருப்போமானால், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியை நாம் பெறாமல் இருக்கிறோம், பரிசுத்த ஆவியை அடையாமல் இருக்கிறோம், அந்த அபிஷேகத்தை பெறாமல் இருக்கிறோம், அந்த அபிஷேகத்தின் வரங்களை பெறாமல் இருக்கிறபடியினாலே அப்படிப்பட்ட ஓ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை பெறாமல் இருக்கிற நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? சாரமற்ற உப்பாய் காணப்பட்டு விடுகிறோம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஜாக்கிரதையாய் காணப்படுவோம். ஆமென். காலத்தின் கடைசியில் இருக்கிறோம், கடைசியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாரமுள்ள உப்பாய். ஆமென். அநேகர் பயன்படுகிற, அநேகரை பயன்படுத்துகிற, அநேகருக்கு உபயோகமாய் காணப்படுகிற ஒரு உப்பாய் நாம் காணப்பட வேண்டும். வேதம் சொல்கிறது, எனக்கு அருமையானவர்களே, அது சாரமற்று போனால் வழியிலே கொட்டப்படுவதற்கும் மனுஷர்களால் மிதிக்கப்படுவதற்குமே அது உபயோகமாய் காணப்படும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் உப்பு நாம் அநேகருக்கு பயன்படுகிற உப்பாய் இருக்க வேண்டும். அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளாய் கொண்டு வருகிற, அநேகரை பரலோக ராஜ்யத்துக்குள்ளாய் நடத்துகிற உப்பாய் காணப்பட வேண்டுமானால் சாரமுள்ள உப்பாய் இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. சாரமற்று போனால் நாம் வழியிலே கொட்டப்படுவோம், மனுஷர்களால் மிதிக்கப்படுவோம். சாரத்தை தருகிற உப்புகளிலே மிகவும் ஒன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஓ, அவரே நித்திய பிதா, அவரே நித்திய நித்தியமான பிதா என்று அறிந்து கொள்வதில் ஆமென், அல்லேலூயா. இரண்டாவதாக எது சரியான ஞானஸ்நானம் என்பதை நாம் அறிந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானஸ்நானம் எது என்பதை அறிந்து நாம் பெற்றுக்கொள் அறிந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொள்ளாமல் இருப்போமானால் நாம் சாரமற்ற ஒரு உப்பாய் காணப்பட்டு விடுவோம். ஆமென், அல்லேலூயா. நம் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டது, தெரிந்தெடுத்தது, முன்குறித்தது வழியிலே மிதிக்கப்படுவதற்கல்ல, வழியிலே கொட்டப்படுவதற்கல்ல, மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கல்ல. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, ஓ உலகத்துக்கு பயன்படுகிற உப்பாய், ஆமென், அநேகரை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்துகிற உப்பாய் கர்த்தர் மாற்றும்படி அவர் விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. ஜெயிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலே வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா பிதாவே, இவர்கள் சாரமுள்ள உப்பாய் உலகத்துக்கும் அநேகருக்கும் ஓ ஏசப்பா உமக்கும் பயப்படுகிற உப்பாய் சார ஏற்றப்பட்டவர்களாய் காணப்பட, உம்முடைய வார்த்தையின்படி ஜீவிக்க, உம்முடைய வசனத்தின்படி நடக்க தேவன் பிள்ளைகளுக்கு கிருபை செய்யும். உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய உம் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையை அறிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.